suntv சீரியல்ஸ்க்கு மக்கள்கிட்ட எப்பவுமே ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். மக்கள் எல்லாருமே விரும்பி பார்க்குற பல சீரியல் suntv தான் டெலிகாஸ்ட் பண்றாங்க. சன் டிவியில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல ஸ்டார்ட் பண்ணப்பட்ட சீரியல் தான் anandha ragam. இந்த சீரியல்ல அழகப்பன் ஹீரோவா நடிக்கிறாரு. அவருக்கு ஜோடியா அனுஷா ஹெக்டே நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இதுல பிரீதா சஞ்சீவ், இந்து, ரஞ்சன் குமார், செந்தில்குமார், ஸ்வேதா, அஞ்சலி, வைஷாலின்னு ரொம்ப பெரிய நட்சத்திர பட்டாலுமே நடிச்சிட்டு இருக்காங்க. anandha ragam சீரியல்ல ஸ்டார்டிங்ல சிங்கிள் ரோல்ல நடிச்சிட்டு இருந்த ஹீரோயின் அனுஷா ரீசெண்டா டுவல் ரோல்ல நடிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ anandha ragam சீரியல் ஸ்டார்டிங்ல ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ இதை மதிய நேரத்துக்கு டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. மறுபடியும் ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு டெலிகாஸ்ட் பண்ணாங்க. இந்த சீரியலுக்கு மக்கள் கிட்ட நல்ல ரெஸ்பான்ஸும் கிடைக்க ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இப்போ பல தடைகள் எல்லாம் கடந்து இப்போ anandha ragam சீரியல்ல ஆயிரமாவது எபிசோட எட்டி இருக்கு. இதனால ரசிகர்கள் மட்டும் இல்ல, அந்த சீரியல் குழுவினரும் ரொம்ப உற்சாகத்துல இருக்காங்க. இப்ப டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கிற சீரியல்ல கயல் சீரியலுக்கு அடுத்தபடியா ஆயிரம் எபிசோட்ஸ் எட்டின சீரியல் அப்படின்ற பெருமையை anandha ragam சீரியல் வாங்கியிருக்கு. ஸோ இந்த சீரியல் தொடர்ந்து வெற்றி நடை போடணும் அப்படின்னு ரசிகர்கள் வாழ்த்திருக்காங்க. இன்னும் இந்த மாதிரி சினி அப்டேட்ஸ்க்காக சினி டைம்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.